ஹலோ ஆஸ்பிரன்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? லாஸ்ட் 50 டேஸ் SSC GDயோட last 50 days exam டேஸும் வந்துருச்சு. பிப்ரவரி 23லேருந்து நம்மளுக்கு எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 50 நாள், 50க்கும் குறைவான நாட்கள் தான் இருக்குது. இதில் நடுவில் ஒரு 3 நாள் பொங்கல் ஹாலிடேஸ் போயிடுச்சுன்னு வைங்களேன், ஒரு கிட்டத்தட்ட பார்த்தா ஒரு 40 நாள் இருக்குன்னு வச்சுக்கோம். சரி, இந்த 40 நாளில் என்ன பண்ணலாம்? இதில் வந்து மூணு கேட்டகரியாக இருப்பாங்க ஆஸ்பிரன்ஸ். ஒன்று வந்து இப்போ தான் அந்த நோட்டிஃபிகேஷனே இப்போ தான் பார்த்து அந்த எக்ஸாம் அப்ளை பண்ணி கடைசியாக ஜனவரி பிப்ரவரி இந்த 2 மாதம் தான் இருக்கும் அப்படின்றவங்க இருப்பாங்க. இந்த அரைகுறையாக பாதி படிச்சிருப்பாங்க, டவுட்லேயே இருப்பாங்க, நான் வந்து படிச்சிருக்கேனா படிக்கலையா அப்படின்ற டவுட்டில் இருப்பாங்க. இன்னொருத்தவங்க மூணாவது வந்து நல்லா படிச்சிருக்காங்க. ஸோ இந்த 3 பேருக்குமே என்ன செய்யணும் அப்படின்றதான் சொல்ல போகிறேன். சரி வாங்க, இப்போ நம்ம வந்து SSC GDக்கு ஃப்ரீ பேட்ச் TAF ஐஸில் ஃப்ரீ தாயகம் பேட்ச் போட்டிருக்கோம். ஆஃப்லைன் அண்ட் ஆன்லைன் ரெண்டுமே போகுது. உங்கள் நியர்பை பிரான்ச்சில் போய் ஆன்லைன் வேணும் அப்படின்னா அவங்க ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா அவங்க டீட்டெயில்ஸ் கொடுத்த பிறகு ஆன்லைன் பேட்சில் ஆட் பண்ணிடுவாங்க. ஸோ சிலபஸ் எல்லாத்துக்குமே தெரியும். என்னென்ன இருக்குது? Maths, reasoning, English, GS. மேக்ஸில் 20, ரீசனிங்கில் 20, இங்கிலீஷில் 20, ஜிஎஸ்ல 20, மொத்தம் 80 கொஸ்டின், 120, 160 மார்க். ஸோ எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தான். இப்போ இந்த கடைசி 50 நாள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மேக்ஸ் ரீசனிங்கை நீங்கள் ரொம்ப நல்லா ஸ்ட்ராங் பண்ணணும். இந்த இங்கிலீஷ் ஜிஎஸ்ஸோட இந்த இங்கிலீஷும் ஜிஎஸ்ஸுமே வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை மட்டும் படிச்சிருப்பாங்க. 2025 நான் ஆல்ரெடி இப்போ எதுவுமே படிக்கலை, நான் சுத்தமாக எதுவுமே படிக்கலை, இப்போ தான் ப்ரிப்பேர் பண்ண போகிறேன், இந்த 2 மாதம் தான் எனக்கு டைமே இருக்குது, இந்த லாஸ்ட் 50 டேஸ் தான் நான் ப்ரிப்பேரே பண்ண போகிறேன் அப்படின்னா இந்த மேக்ஸ் ரீசனிங் நல்லா பேசிக்ஸ் பார்த்துட்டு இங்கிலீஷ் ஜிஎஸ்ஸை ப்ரீவியஸ் இயர் மட்டும் படிச்சிருப்பாங்க. 2025, 2024, 23. ஸோ இந்த மாதிரி ப்ரீவியஸ் இயர் பேஸ் பண்ணது மட்டும் படிச்சிருப்பாங்க. இங்கிலீஷ்லலாம் கிராமர் பார்ட் எனக்கு தெரியல அப்படின்னா வெக்காப்ஸ் ஆச்சு படிச்சிருப்பாங்க. வெக்காப்ஸில் என்னென்ன இருக்குது? சினானிம்ஸ் இருக்குது, ஆன்டனிம்ஸ் இருக்குது, ஒன் வேர்ட் சப்ஸ்டியூஷன் இருக்குது, இடியம்ஸ் அண்ட் ஃப்ரேசஸ் இருக்குது, அண்ட் மிஸ்பெல் வேர்ட்ஸ் இருக்குது. ஸோ இதெல்லாமே வந்து இங்கிலீஷில் கவர் ஆயிரும். இங்கிலீஷில் வந்து உங்களுக்கு ப்ரீவியஸ் இயரில் இதை பார்த்தாலே போதுமானது தான். ஸோ இதை பேஸ் பண்ணி தான் இருக்கும். இந்த மிஸ்பெல் வேர்ட்ஸ்லாம் வந்து ஒன்றுமே இல்லை, நீங்கள் சும்மா வெளியே போகிறப்ப கூட பார்த்தீங்கன்னா கூட தெரியும். இப்போ இந்த ஹாஸ்டல் இந்த மாதிரி சைட்லாம் போனீங்களே, ஃப்ரீ அகாமடேஷன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ அகாமடேஷன் அப்படின்றது மிஸ்பெல் வேர்ட்ஸ் கேட்பாங்க. இப்போ நம்ம சர்டிஃபிகேட்லாம் பார்த்தீங்கன்னா அக்ரிடேட் டு அப்படின்னு சொல்லி அண்ணா யூனிவர்சிட்டி அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்போ அந்த அக்ரிடேட் அது ஸ்பெல்லிங்கில் கேட்பாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம எங்கெல்லாம் நம்மளுக்கு தெரியுதோ வார்த்தைகள் அங்கெல்லாம் நம்ம தேடி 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 பார்த்துடலாம். ஸோ இந்த மாதிரி மிஸ்பெல் வேர்ட்ஸ் தான் நம்ம ரியல் லைஃப் சினாரியோஸ்லேயே பார்க்கலாம். ஜிஎஸும் அதே மாதிரி தான், ப்ரீவியஸ் இயர் பேஸ் பண்ணி மட்டும் படிச்சுட்டு போங்க. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் மட்டும் எதுவுமே தெரிலனா அந்த ப்ரீவியஸ் இயர் அப்படியே மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இந்த கொஸ்டின்னா இப்படி தான் வரும், இந்த வருஷத்தில் இது நடந்துச்சு, 1885 INC form ஆச்சு, 1905 பார்ட்டிஷன் ஆஃப் பெங்கால். ஸோ இந்த மாதிரி மேப் பார்த்துட்டு போங்க ஜாகிரபிக்கு, அதெல்லாமே போதுமானதான். மோஸ்ட்டாக அதை பேஸ் பண்ணி தான் இருக்கும். அப்போ ஜிஎஸ்க்கும் இங்கிலீஷுக்கும் இதை பார்த்தாலே போதும். இந்த மேக்ஸ் ரீசனிங் என்ன பண்ணணும் அப்படின்னா பேசிக், மாட்ரேட் இந்த 2 லெவலையும் பார்த்தாலே போதும். ஹை லெவல் பார்க்க தேவையில்ல. இந்த பேசிக்கை நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ஸ்ட்ராங் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் வந்து பாஸ் பண்ணுறதுக்கான சான்ஸ் நிறையா இருக்குது. நான் சொல்கிறது இந்த இப்போ வந்து இந்த 2 மாதம் தான் எனக்கு படிக்க போகிறேன், ஃப்ரெஷ்ஷாக இப்போவே ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்றவங்களுக்கு, நான் அரைகுறையாக படிச்சிருக்கேன், ஆல்ரெடி நான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன், எனக்கு தெரியும் அப்படின்றவங்களுக்கு டெஸ்ட்டு மட்டும் போட்டாலே போதும். ஒன்லி ஃபுல் டெஸ்ட் டெய்லி ஒரு ஃபுல் டெஸ்ட் போட்டிங்கன்னா 50 டெஸ்ட் போட்டுருவீங்க. 50 டெஸ்ட் அப்படின்னா ஒரு டெஸ்ட்டுக்கு 100 கொஸ்டின்னா 5000 கொஸ்டின் போட்டுருவீங்க. இந்த டெஸ்ட்டு ஒரு ஃபுல் டெஸ்ட் போடுறீங்க, 1 மணி நேரம் டெஸ்ட்டு போடுறீங்க அப்படின்னா 2 மணி நேரம் ரிவ்யூ பாருங்கள், போதுமானது. ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணியிருக்கவங்களுக்கு, நான் இப்போ தான் புதுசாக படிக்கிறேன் அப்படின்றவங்களுக்கு கிடையாது. நான் ஆல்ரெடி ப்ரிப்பரேஷனில் பாதி எனக்கு ஒரு அரைகுறையாக ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன், இல்லை நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன், அவங்க ரெண்டு பேருமே வெறும் இந்த 50 நாள் டெஸ்ட்டு மட்டும் போட்டு பார்த்தாலே போதும், எல்லாமே அதில் கவர் ஆயிரும். ஸோ நீங்கள் வந்து புது மாடல்ஸும் சரி, பழைய மாடல்ஸும் சரி, நீங்கள் ஆல்ரெடி படித்ததும் சரி, ரிவிஷன் பண்ணுறதுக்கு எல்லாமே இந்த இதுலேயே உங்களுக்கு கவர் ஆயிடும். டெஸ்ட்டு மட்டும் போட்டாலே போதும். இப்போ 50 நாள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50 டெஸ்ட் போடலாம். இதை தாண்டி உங்களுக்கு கொஸ்டின்ஸ்லாம் இருக்க போகிறது இல்லை. நம்மளுக்கு வந்து எவ்வளவு 160 மார்க்குக்கு 100+ இருந்தால் போதும். 100+ இருந்தால் ரொம்ப தாராளம். ஏன்னா நம்மளோட கட் ஆஃப் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா 70 to 80 அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் ஒவ்வொரு கட் ஆஃப் இருக்கும் இல்லையா? ஸோ 70 to 80 அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. அப்போ 100+ அப்படின்றது ரொம்ப நம்ம நிம்மதியாக அடுத்து ஃபிசிக்கலுக்கு ப்ரிப்பேர் பண்ணலாம். நான் வந்து இந்த பார்டரில் இந்த கட் ஆஃப் அப்படின்றது பார்த்தீங்கன்னா பார்டர் தானே. இப்போ நான் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், 76 கட் ஆஃப் அப்படின்னா நம்ம எக்ஸாம் முடிச்சுட்டு 75 வருது, இல்லை 74 வருது, நார்மலைஸ் ஆகுமா ஆகாதா, இல்லை ஒரு 77.5 வருது, கட் ஆஃப் எவ்வளோ வரும்னு நமக்கு தெரியாது, தெரியாதப்ப சொல்கிறேன். ஸோ அந்த பார்டரில் இருக்கணும் அப்படின்றப்ப நம்மளுக்கு வந்து கன்ஃபியூஷனாகவே இருக்கும். ஃபிசிக்கல் ப்ரிப்பேர் பண்ணலாமா வேணாமா, நம்மளுக்கு வருமா வராதா, இதை நம்பலாமா நம்பக்கூடாதா அப்படின்ட்டு. ஸோ அதுக்காண்டி என்ன பண்ணணும், நம்ம ஒரு ஹை ஸ்கோர் வச்சிடணும். நம்மளுக்கு வந்து கட் ஆஃபையும் தாண்டி நான் வந்து எனக்கு ரிசல்ட்டே நான் பார்க்க தேவையில்லை, எனக்கு தெரியும் நான் பாஸ் ஆயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபிசிக்கல் ப்ரிப்பேர் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி தான் நம்ம ஸ்கோர் வச்சிருக்கணும். அந்த மாதிரி ஸ்கோர் வச்சிருக்கணும்னா நம்ம மேக்ஸ் அண்ட் ரீசனிங் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். இந்த ரீசனிங் அப்படின்றதெல்லாம் பேசிக்ஸ் நீங்கள் பார்த்துட்டு டெஸ்ட் போட்டு பார்த்தாலே போதும். ஸோ புதுசாக இருக்கவங்களும் சரி, ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணிக்கவங்க சொல்லியாச்சு. புதுசாக இருக்கவங்க வந்து நான் பேசிக்ஸ் ஒரு இப்போ கோடிங் டிகோடிங்னா என்ன, அதோட பேசிக்ஸ் என்ன, இப்போ ABCD கொடுத்துருக்காங்க, நம்பர்ஸ் அதோட 1 2 3 அதோட நம்பர்ஸ் என்ன, அதோட ரிவர்ஸ் நம்பர்ஸ் என்ன, கோடிங் அண்ட் டிகோடிங்கில் கொஸ்டின்ஸ் எப்படி இருக்குது, ஸோ அந்த மாதிரி பார்த்துட்டு டெஸ்ட் போட்டாலே போதும். ரீசனிங்கில் 20க்கு 20மே போடலாம். இந்த 20க்கு 20 போட முடியுமா அப்படின்ற டவுட்லாம் கண்டிப்பாக வேணாம். கண்டிப்பாக 20க்கு 20 போட முடியும். மேக்ஸில் கூட ஒரு கேர்லெஸ் மிஸ்டேக் 1 2 விட்டுருக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் ரீசனிங்லாம் நீங்கள் தப்பே பண்ணக்கூடாது. ஏன் அப்படின்னா ரீசனிங்லாம் வந்து அதுக்கு வந்து பெருசாக நம்ம ஞாபகம் வச்சுக்குவோம், மெனக்கடலாம் தேவையில்லை. உங்களுக்கு ஆன்சரே கொடுத்துருப்பாங்க, அந்த ஆன்சர் வந்து உங்களுக்கு எப்படி வந்துச்சு அப்படின்ற லாஜிக் தான் நீங்கள் கண்டுபிடிக்க போகிறீங்க. ஸோ ரீசனிங்லாம் ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்தாலே போதுமானது தான். இந்த புதுசாக படிக்கிறவங்க ரீசனிங் பேசிக்ஸ் நல்லா கற்றுக்கிட்டு ஒரு சாப்டர் டெஸ்ட்டு, செக்ஷனல் டெஸ்ட்டு அந்த மாதிரி போட்டு போட்டு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வந்துடும். மேக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு 5 to 6 topic ரொம்ப மெயினாக பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்பர் சிஸ்டம், நான் உங்களுக்கு அந்த சிலபஸில் காட்டுறேன் என்னென்ன இருக்குது அப்படின்ட்டு. ஸோ மேக்ஸில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்பர் சிஸ்டம் சிம்பிளிஃபிகேஷன். இந்த HCF LCM பார்க்குறப்ப நீங்கள் சேர்த்து என்ன பார்த்துடணும்னா டைம் அண்ட் ஒர்க்கையும் பார்த்துடணும். டைம் அண்ட் ஒர்க்லாம் ரொம்ப பேசிக்காக தான் கேட்பாங்க. ஏ ஒரு நாளைக்கு 10 டேஸில் ஒரு வேலையை முடிக்கிறாரு, பி 15 டேஸில் ஒரு வேலையை முடிக்கிறாரு, ரெண்டு பேரும் சேர்ந்து எத்தனை நாளில் அந்த வேலையை முடிப்பாங்க. ஸோ இந்த மாதிரி தான் இருக்க கொஸ்டின்ஸ். அப்போ நீங்கள் LCM HCF பார்க்குறப்பே டைம் அண்ட் ஒர்க் பார்த்துட்டீங்க அப்படின்னா எல்லாமே ரெண்டு டாப்பிக்கும் சேர்ந்து முடிச்சிடும்.
ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷன், இந்த பர்சன்டேஜ் பார்க்குறப்பே ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷன் சேர்த்து பார்த்துடலாம். ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும். பர்சன்டேஜ்க்குலாம் ஒன்றும் இல்லை, அந்த ஒரு சார்ட் இருக்கும், பர்சன்டேஜ் டு ஃப்ராக்ஷன் கன்வர்ஷன், அதை பேஸ் பண்ணி தான் எல்லா சம்ஸும் இருக்க போகுது. ஸோ நீங்கள் அதை பார்த்தாலே ரொம்ப போதுமானது தான். அதை பார்த்துட்டு பேசிக் சம் சால்வ் பண்ணீங்க அப்படின்னாலே இந்த successive increase, successive discount, profit and லாஸ்லாம் பார்த்தீங்கன்னா சக்சசிவ் டிஸ்கவுண்ட்டு அது பேஸ் பண்ணி தான் டாபிக் இருக்கும். இந்த பர்சன்டேஜ் ரேஷியோ பார்த்துட்டு நீங்கள் அப்படியே என்ன வந்துடலாம், ப்ராஃபிட் அண்ட் லாஸ் வந்துடலாம். ஸோ இந்த ப்ராஃபிட் அண்ட் லாஸ்லாம் பார்த்தீங்கன்னா cost price, selling price, profit, loss, இந்த 4 டேர்ம் தெரிஞ்சால் போதும். டிஸ்கவுண்ட் வரப்போ மார்க்கெட் ப்ரைஸ் என்ன, அதுலேருந்து எப்படி டிஸ்கவுண்ட் கொடுக்குறது. ஸோ இந்த மாதிரி ஒரு ஓவராலாக ஒரு பேசிக்ஸ் தெரிஞ்சிட்டிங்கனாலே நீங்கள் அதை சம்மில் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு தெரிஞ்சிடும். அதனால தான் சொல்கிறேன், பேசிக்கை மட்டும் ரொம்ப நல்லா பார்த்தா போதும். Average, basic average, time and work நம்ம ஆல்ரெடி சொன்னது ஹெச்சிஎஃப் எல்சிஎம்ல. இந்த சிம்பிள் இன்ட்ரெஸ்ட், காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட், இந்த உங்களுக்கு சிலபஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதில் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட், காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் ரெண்டுமே இன்க்ளூட் ஆகும். சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்லாம் ஒரே ஒரு ஃபார்மேட் தான் இருக்கும், PNR by 100. Compound இன்ட்ரெஸ்ட்லாம் ஒரு 2-3 மெத்தட்ஸ் இருக்குது. நீங்கள் ஃபார்முலா மெத்தட்லேயும் போடலாம், ட்ரீ மெத்தடில் போடலாம், கோல்டன் ரேஷியோவில் போடலாம், டூ மச் ஆஃப் மெத்தட்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ஏதாச்சும் ஒரு மெத்தட் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ இதுவுமே உங்களுக்கு பேசிக்காக தான் இருக்கும். ஒரு 10,000 ரூபா இருக்குது, 2 வருஷத்தில் ஹாஃப் இயர்லினா என்ன ஆகும், எத்தனை ஒரு 10% ஹாஃப் இயர்லியில் என்ன ஆகும், இல்லை குவார்ட்டர்லியில் என்ன ஆகும், ஆனுவலில் என்ன ஆகும், இந்த மாதிரி தான் இருக்கும். அதெல்லாமே பேசிக் டைப் தான். அந்த பேசிக் டைப்பை பார்த்தாலே போதுமானது. ஸ்பீட், டைம் அண்ட் டிஸ்டன்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன, distance equal to speed into time, distance equal to speed into டைமா. ஸோ இந்த ஒரு ஃபார்முலா வச்சு தான் உங்களுக்கு டைம் அண்ட் டிஸ்டன்ஸ் ஃபுல்லாகவே இருக்கும். இந்த ஒரு ஃபார்முலா தான் நீங்கள் நல்லா பாருங்கள், எல்லா சமயம் பாருங்கள், இந்த ஃபார்முலா பேஸ் பண்ணி தான் இருக்கும். ஆனால் இது ஒவ்வொன்றும் வேறு வேறு மாடலில் இருக்கும். 2 ஸ்பீடு கொடுத்துருப்பாங்க, ஒரே டைமில் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க, ஆப்போசிட்டில் வந்து என்ன கொடுத்துருப்பாங்க, ஆவரேஜ் ஸ்பீடு என்ன, ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். அதுக்கெலாம் ஒரு சின்ன சின்ன ஃபார்முலா இருக்கும். 2 S1 S2 divided by S1 plus S2, இந்த மாதிரி ஆவரேஜ் ஸ்பீட் கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபார்முலா இருக்கும். இது வந்து 2 வர்றதுக்கு, 3 வர்றதுக்கு, இந்த மாதிரி அந்த டைப் இருக்குல்ல, அந்த டைப்பை மட்டும் பார்த்தாலே போதுமானதான். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு நல்லா ஸ்ட்ராங்காக வேண்டியது நம்பர் சிஸ்டம் சிம்பிளிஃபிகேஷன். ஏன்னா அந்த நம்பர் சிஸ்டம் அண்ட் சிம்பிளிஃபிகேஷனில் நம்மளுக்கு 3 to 4 questions வந்துடும். சிம்பிளிஃபிகேஷன்லாம் போர்ட் மாஸ் ரூல் பேஸ் பண்ணியே நிறையா கொஸ்டின்ஸ் இருக்கும். நீங்கள் வந்து 2025 GD question எடுத்து பாருங்கள், உங்களுக்கே தெரியும். 2025 GD question எடுத்து பார்த்தீங்கன்னா போர்ட் மாஸ் ரூல் படியே எத்தனை கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்றது. நார்மல் ரேஷியோ அண்ட் ப்ரொபோஷனில் தேர்டு ப்ரொபோஷனலில் என்ன, ஃபோர்த்து ப்ரொபோஷனலில் என்ன, அதெல்லாம் ஒரே ஒரு ஃபார்மேட்டு தான் இருக்கும். ஸோ அந்த ஃபார்மேட்டு தெரிஞ்சாலே நீங்கள் அதெல்லாமே போட்டுடலாம். நம்பர் சிஸ்டமே அதே மாதிரி தான், ரொம்ப டிவிசிபிலிட்டி ரூல் பேஸ் பண்ணிலாம் நிறைய கொஸ்டின்ஸ் இருக்குது. போர்ட் மாஸ் ரூல் பேஸ் பண்ணி. ஸோ நீங்கள் 2025 நீங்கள் வந்து பேசிக்ஸ் கற்றுட்டு 2025 கொஸ்டினை போட்டு பார்த்தா கூட போதுமானதான். டாபிக் வைஸே நம்மளுக்கு பிரிச்சிருக்கும். நம்ம கமாண்டோ டெஸ்ட் பேட்சும் நம்ம எல்லாமே ரீசெண்ட் ட்ரெண்டை பேஸ் பண்ணி தான் இருக்குது. ஸோ நீங்கள் அந்த வீடியோவும் பார்த்துக்கலாம். SSC GDக்காக சூனாப்பானா ஷார்ட்கட் சீரிஸும் கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. கமாண்டோ டெஸ்ட் பேட்ச்க்கு எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோவும் போட்டுட்டு இருக்காங்க. ஸோ அதுவுமே நீங்கள் பார்த்துக்கலாம் உங்கள் ரெஃபரன்ஸ்க்கு. ஸோ ஆல்ரெடி சொன்ன மாதிரி நம்பர் சிஸ்டம் சிம்பிளிஃபிகேஷன்லேயே உங்களுக்கு 3 to 4 questions கேட்டுருவாங்க. அடுத்து percentage, ratio, profit and loss இதெல்லாம் சேர்த்தே ஒரு 5 கொஸ்டின் வந்துடும். இப்போ இதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8 to 9 question வந்துருச்சு. அப்போ ரிமைனிங் இருக்கிறதுல தான் உங்களுக்கு 10 கொஸ்டின்ஸ் இருக்கும். அதுலேயுமே டைம் அண்ட் ஒர்க் இருக்குது, எஸ்ஐசியிலே ரெண்டு சேர்த்தே ஒரு 2-3 கொஸ்டின்ஸ் வந்துடும். ஸோ இந்த மாதிரி பார்க்குறப்ப உங்களுக்கு எல்லாமே பேசிக் தெரிஞ்சிட்டாலே அதை அட்டன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். பேசிக்ஸ் நல்லா கற்று வச்சுக்கோங்க. பேசிக் டு மாடரேட் லெவல். இதை பேசிக்ஸ் கற்றுட்டு நீங்கள் ப்ரீவியஸ் சால்வ் பண்ணாலே போதும், வேறு எதுவுமே பண்ண தேவையில்ல. நான் மேக்ஸுக்கு ரீசனிங்க்கு அதே மாதிரி என்னெல்லாம் டாபிக்ஸ் இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஸோ ரீசனிங் பார்த்தீங்கன்னா analogy, classification, number and letter series, ஒத்தத்தன்மை வகைப்படுத்துதல் மற்றும் எண் அண்ட் எழுத்து தொடர், இதெல்லாமே ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும் உங்களுக்கு. இப்போ நம்பர் சீரிஸ், லெட்டர் சீரிஸ்லாம் ஒன்றுமே இல்லை. இப்போ நம்பர் சீரிஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். இப்போ வந்து 2 3 5 -11 இந்த மாதிரி இருக்குன்னா இங்கே என்ன நம்பர் வரும்? என்ன நம்பர் வரும்னா நம்மளுக்கு என்னது, இதை பார்த்தாலே தெரியுது என்னது 2 3 5 7 11. இந்த 7 அப்படின்ற இந்த வரிசை என்ன வரிசை? Prime number series. So இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் இருக்கும். இல்லாட்டி 2 4 8 16 இங்கே என்ன நம்பர் வரும் அப்படின்னு கேட்பாங்க. இது பார்த்தாலே தெரியும் எல்லாமே இன்டூ 2வாக இருக்குது. 2 2 are 4, 4 2 are 8, 8 2 are 16, 16 2 are 32. Letter சீரிஸும் அதே மாதிரி தான். இப்போ ஏ இருக்குது அப்படின்னா இங்கே வந்து அடுத்து என்ன இருக்கும்? சி இருக்கும், அடுத்து இ இருக்கும், அடுத்து என்ன லெட்டர் வரும். ஸோ இது நான் சும்மா பேசிக் காண்டி சொல்கிறேன். இந்த மாதிரி உங்களுக்கு பேசிக் கான்செப்ட் தெரிஞ்சுதான் அதை வச்சு நீங்கள் வந்து அது ஸ்கொயர் நம்பரா, டிஃப்ரென்ஸ் வந்து ஸ்கொயரா, கியூபா, இல்லை டிஃப்ரென்ஸா, டிஃபரன்ஸ் ஆஃப் டிஃபரன்ஸா, ப்ரைம் நம்பரா, இல்லை மல்டிபிள் -1ஆ. ஸோ இந்த மாதிரி பேட்டர்ன் வந்து நீங்கள் சம் சால்வ் பண்ண சால்வ் பண்ண உங்களுக்கே தெரிஞ்சிடும். லெட்டர் சீரிஸும் அதே மாதிரி தான். அது வந்து டிஃபரன்ஸ் எத்தனை, நடுவில் எத்தனை நம்பர். இப்போ இங்கே வந்து பி அப்படின்ற ஒரு லெட்டர் இருக்குது, இங்கே டி அப்படி இருக்குது, ஒரு லெட்டர் இருக்குது, ஒரு லெட்டர் இருக்குது. அப்போ இங்கே எஃப் போக இங்கே என்னது ஜி இருக்கும். இது ஒரு லெட்டராக இருக்கலாம், 4 லெட்டராக இருக்கலாம், 2 லெட்டராக இருக்கலாம், இல்லை டிஃபரன்ஸ் ஆஃப் டிஃபரன்ஸ் லெட்டராக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி ரிவர்ஸில் இருக்கலாம், என்ன மாதிரி வேணாலும் இருக்கலாம், ஆப்போசிட்டாக இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கும். ஸோ அதே நீங்கள் பார்த்து வச்சுட்டிங்கன்னா, இதெல்லாமே பேசிக்ஸ் பார்த்து வச்சுக்கிட்டீங்கன்னு வைங்களேன், நீங்கள் வந்து சம் சால்வ் பண்ண சால்வ் பண்ண ஈஸியாக இருக்கும். இதுவுமே ப்ரீவியஸ் இயர் சால்வ் பண்ணாலே போதுமானது தான். கோடிங் டிகோடிங் அதே மாதிரி தான். உங்களுக்கு ஒரு அதே கொஸ்டின் அதுக்கு ஆன்சர் கொடுத்துருவாங்க, அந்த ஆன்சர் எப்படி வந்துச்சு அப்படின்றதான் கேட்பாங்க. ஸோ அதுதான் என்னது கோடிங் டிகோடிங். டைரக்ஷன் அண்ட் டிஸ்டன்ஸும் அதே மாதிரி தான். உங்களுக்கு வந்து ஸ்ட்ரைட்டாக நம்ம 3 கிலோமீட்டர்ஸ் போகிறோம், ஒரு ரைட் டர்ன் எடுக்கிறோம், அப்புறம் 5 கிலோமீட்டர்ஸ் போகிறோம், லெஃப்ட் டர்ன் எடுக்கிறோம். இப்போ ஸ்டார்டிங் பாயிண்ட்லேருந்து இப்போ எந்த பாயிண்ட்ல இருக்கும் அப்படின்றது அவங்க கொடுத்துருப்பாங்க ஒரு ஸ்டேட்மெண்ட்டு. அந்த ஸ்டேட்மெண்ட்டை நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணி பார்க்க போகிறீங்க. கொடுத்துருக்க ஸ்டேட்மெண்ட்டை நீங்கள் டேரெக்டாக வரைய போகிறீங்க, அவ்வளோதான். நீங்கள் பெருசாக இதில் யோசிக்க போகிறது எதுவுமே கிடையாது. அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருப்பாங்க, அதை நீங்கள் சொல்கிறபடி நீங்கள் வரைய போகிறீங்க, அவ்வளோதான். இதில் எங்கே தப்பு போனோம்னா இந்த எது ரைட்டு எது லெஃப்ட்டு அப்படின்றதான் தப்பு போனோம். அது நீங்கள் பேசிக்ஸ் நல்லா பார்த்துட்டீங்கனாலே போட்டுடலாம். டிக்ஷனரி வந்து ஒன்றுமே தெரியும், ஏபிசிடி தெரிஞ்சால் போதும். நீங்கள் ஏபிசிடி வரிசையாக டிக்ஷனரி ஆர்டரில் அரேஞ்ச் பண்ணணும். லெட்டர் வைஸ் நீங்கள் வந்து ஆல்ஃபபெட்டிக்கல் ஆர்டரில் வேர்ட்ஸ் அரேஞ்ச் பண்ணணும். அதுதான் டிக்ஷனரி அண்ட் வேர்ட் ஃபார்மேஷன். வெண்ட கியூப்ஸ் அண்ட் டைஸ்லாம் ரொம்ப ஈஸியான டாபிக் தான். பிளட் ரிலேஷன் வந்து பிளட் ரிலேஷன் ரொம்ப ஈஸியானது. அவங்க கொடுத்துருப்பாங்க அந்த அது கரெக்டான அந்த பேசிக்ஸ் பார்த்துட்டு அந்த ரிலேஷனை போட்டால் போதும். இது எதுக்குமே நீங்கள் வந்து மனப்பாடம் பண்ணணுமோ இல்லை வந்து வேறு எதுவும் ஃபார்முலாவோ அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ எல்லாமே என்னது கான்செப்ட் தான். கான்செப்ட்ஸ் ஒன்று தெரிஞ்சிருச்சா அதை வச்சு நீங்கள் எந்த சம்னாலும் போட்டுக்கிட்டே இருக்கலாம். ஸோ இதுக்கு வந்து மனப்பாடம் பண்ணணும், ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கணும், அப்போ இந்த ஜிஎஸ் மாதிரியோ இங்கிலீஷ் மாதிரியோ நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கணும் அப்படின்றதுல கான்செப்ட் தெரிஞ்சால் நம்ம அப்ளை பண்ணிக்கலாம்.
Clocks and calendars. So பெருசாக கிளாக்ஸ் அண்ட் கேலண்டர்ஸ்லாம் பெருசாக கொஸ்டின்ஸ் இருக்காது. நீங்கள் எதுக்கும் சும்மா ஒரு பார்த்து வச்சுக்கோங்க. நீங்கள் முக்கியமாக கொடுக்க வேண்டியது coding, decoding, number series, letter series, analogy, dictionary கேட்குறாங்க, பிளட் ரிலேஷன் கேட்குறாங்க, இமேஜ் ஒன்றும் இல்லை. இப்போ வாட்டர் இமேஜ், மிரர் இமேஜ் இருக்கும். ஸோ அது உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிடும். கண்டிப்பாக 3 ஆப்ஷன் நம்மளுக்கு சம்மந்தமே இல்லாமல் தான் இருக்கும். ஒரு ஆப்ஷன் தான் அதில் நம்மளுக்கு ஆன்சர் மாதிரி தெரியும். ஸோ அதுதான் இருக்கும். அது ஒன்று ஈஸியாக தான் இருக்கும் உங்களுக்கு. சிலாஜிசமை பொறுத்த வரைக்கும் ஒன்றுமே இல்லை, ஒரே ஒரு சின்ன கான்செப்ட் தான். அது வந்து உங்கள் கண்ணுக்கு என்ன தெரியுது, அவங்க ஒரு டயக்ராம், ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருப்பாங்க, கன்க்ளூஷன் கொடுத்துருப்பாங்க. அந்த ஸ்டேட்மெண்ட்டை நீங்கள் வரைஞ்சிட்டு உங்கள் கண்ணுக்கு அது தெரிஞ்சிச்சுன்னா கன்க்ளூஷனை கரெக்ட் போடுங்க. உங்கள் கண்ணுக்கு அது தெரியலை அப்படின்னா தப்பு போடுங்க, அவ்வளோதான். ஸோ சிம்பிளாக தான் இருக்கும். ஸோ பேசிக்ஸ் இதுதான் சொல்கிறேன். இதுக்கு வந்து நம்ம பெருசாக வந்து ஞாபகம் வச்சுக்கணும்லாம் தேவையே இல்லை. இந்த சம் ஏஆர்பி, ஆல் பிஆர்இன்ற டயக்ராம்ஸ்லாம் இருக்கும். அதெல்லாம் ரொம்ப பேசிக்காக தெரிஞ்சிட்டாலே போதும். அதை கன்க்ளூஷனில் நீங்கள் அப்ளை பண்ணி பார்த்தே கண்டுபிடிச்சிடலாம். பசில் அதே மாதிரி தான். உங்களுக்கு ஏதாவது ஃப்ளோர் பசில் இந்த மாதிரி கொடுப்பாங்க. இப்போ இல்லாட்டி சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்டில் ஒரு கொஸ்டின்ஸ் வரலாம். ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்லாம் அவங்க கொடுத்துருக்க ஸ்டேட்மெண்ட்டை நீங்கள் டேரெக்டாக அப்ளை பண்ணி பார்க்க ஒவ்வொருத்தராக உட்கார வச்சுட்டீங்கனாலே கடைசியில் கண்டுபிடிச்சிடலாம். யாருக்கு யாருக்கு நடுவில் யார் இருக்கா, இவர்லேருந்து தேர்டு லெஃப்ட் யார் இருக்கா, இந்த இதுலேருந்து ஆப்போசிட்டில் யார் இருக்கா. ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ நான் எஸ்எஸ்சி ஜிடிக்கு மேக்ஸ் ரீசனிங் எவ்வளோ முக்கியமானது அப்படின்றத நான் சொல்லிட்டேன், எப்படி பார்க்கணும் அப்படின்றத சொல்லிட்டேன். ஜிஎஸ் இங்கிலீஷுமே நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்த்தாலே போதும். ஸோ வேறு ஏதாச்சும் உங்களுக்கு ஜிடி சம்மந்தமாக டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இப்போ ஓவராலாக இப்போ வந்து SSC CGL high level exam, CGL CHSL இருக்கட்டும், இல்லை என்டிபிசியாக இருக்கட்டும், அதுக்கு நான் மேக்ஸ் எப்படி பார்க்குறது, அதுக்கு ரீசனிங் எப்படி பார்க்குறது, அதுக்கு ஜிஎஸ் எப்படி படிக்கிறது, அதுக்கு இங்கிலீஷ் எப்படி படிக்கிறது அப்படின்றத தனித்தனியாகவே இன்னொரு வீடியோவில் போடுறேன். இதில் ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.